வணக்கம். நம்ம இந்திய நாட்டில் வரதட்சணை கொடுமையினால பல பெண்கள் கொல்லப்படுறதும் அல்லது தற்கொலை செய்ய தூண்டப்படுறதும் பல காலமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு கொலையும் நடந்த உடனே அல்லது ஒவ்வொரு வரதட்சணை கொடுமை சம்பவமும் நடந்த உடனே அது ரொம்ப ஆவேசமாக கொஞ்ச நாள் பேசப்படும். இந்த இப்போ ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் இப்பவும் பேசப்பட்டுட்டே இருக்கிறது போல. ஆனால் அதுக்கப்புறம் அது மறந்துடும், வேற ஒரு சம்பவம் நடக்கும், எல்லாருக்கும் கவனமும் அதில் போயிடும். திரும்ப திரும்ப அந்த வரதட்சணை கொடுமைகளும் கொலைகளும் அல்லது தற்கொலைகளும் வந்து ஒரு தொடர்கதையாக தான் இருந்துகிட்டே இருக்குது. இதுல இருந்து, இந்த வரதட்சணை கொடுமையிலிருந்து பெண்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா? இந்த வரதட்சணை இங்க கூடிய ஒரு அரக்க பாம்பிலிருந்து பெண்களை விடுவிக்கவே முடியாதா? அல்லது இந்த வரதட்சணைக்கு ஒரு மாற்று என்னவா இருக்க முடியும் அப்படின்லாம் நான் யோசிச்சப்ப எனக்கு ஒரு சில யோசனைகள் தோணுச்சு. அதை உங்க கூட ஷேர் பண்ணலான்னு ஆசைப்படுறேன். அது பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
மாதரே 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 மாதரே.
1961ஆம் ஆண்டிலேயே வரதட்சணை தடை சட்டத்தை அப்போது இருந்த மத்திய அரசு அமல்படுத்தி இருக்குது. ஆனால் அதுக்கு அப்புறமும் இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. இது ஒரு சமூக குற்றம். அதாவது வரதட்சணை கொடுப்பதும் வாங்குவதும் தண்டனைக்குரிய ஒரு குற்றம்ங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லாதது போலவே மக்கள் நடந்துக்கிடுவாங்க. எல்லாம் சாதாரண மக்களும் சும்மா சர்வசாதாரணமா எவ்வளவு கொடுப்பீங்க, எவ்வளவு கிடச்சி, எவ்வளோ எத்தனை பவுன் நகை போடுறாங்க, கையில் எவ்வளோ தந்தாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வரதட்சணைங்கிறது வந்து ஒரு சமூக பழக்கம் போல மாறிடுச்சு. வரதட்சணை இல்லாம திருமணமே நடக்காதுங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ காதல் கூட இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா இவ்வளவு வரதட்சணை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் எல்லாம் கணக்கு போட்டு, லாப கணக்கு, வரவு செலவு கணக்கெல்லாம் போட்டு தான் காதல் கூட மலருது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதை உண்மைன்னு நிரூபிச்சிட்டு இருக்கு. குடும்பத்தை பார்த்து அல்லது குணத்தை பார்த்து பெண் எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட வந்து அதிகமாக இல்லவே இல்லை. அது குறைஞ்சி போய் எவ்வளவு கிடைக்கும், இவங்க கார் தருவாங்களா, இத்தனை பவுன் நகை போடுவாங்களான்னு அந்த நோக்கத்தோடையே பெண் தேடுகிற ஒரு பழக்கம் இன்னைக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக எல்லா மத்தியிலையும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை தேடும்போது அவர்களும் ஒன்றும் குறைந்தவர்கள் அல்ல, சளைத்தவர்கள் அல்ல. மாப்பிள்ளைக்கு வேலை இருக்கா, அது கட்டாயமாக கேட்கணும், வாழ்வாதாரம்.
பெரிய பங்களா போல வீடு இருக்கா, இப்படி பல வசதிகள் சொகுசாக என் பிள்ளை அங்கே போய் சொகுசாக வாழ முடியுமா, இதை தான் வந்து பார்க்குறாங்களே தவிர அந்த ஒரு குணம், பிள்ளை சந்தோஷமா வாழ முடியுமா அப்படிங்கிறத வந்து பார்க்கக்கூடிய பெண் வீட்டார் ரொம்ப ரொம்ப குறைவாகி கொண்டே தான் இருக்காங்க. இதுல தரகர்களுடைய ரகளை வேற. அதாவது இந்த எப்படியாவது அவங்களுக்கு அந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கமிஷன் ரெண்டு பக்கம் இருந்தும் கிடைக்கணும். அதுக்காக 1000 பொய்யை சொல்லி அவங்க அது கூட்டி தரதா சொல்லியிருக்காங்க, தருவாங்க, நான் வாங்கி தரலாம் அப்படிலாம் சொல்லி எடுத்து கல்யாணத்தை நடத்தி வச்சிருவாங்க. அதனாலேயே இவ்வளவு தருவோன்னு பேசுனாங்க, அதுக்கப்புறம் இவ்வளவுதான் தந்திருக்காங்க, என்ன இவ்வளவு பாக்கி இருக்கு வாங்கிட்டு வான்னு சொல்லி பெண்ணை துன்புறுத்துவது வந்து நடந்துகிட்டு இருக்குது. இப்படி எல்லாரும் செய்யற தப்புனால பாதிக்கப்படுறது என்னவோ பெண்கள் தான். பெண்களுடைய உயிர் தான் பறிக்கப்படுது. இது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருதுங்கிறத புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லுது. 2019ஆம் ஆண்டு நிலவரப்படி இந்தியாவில் ஒரு நாளைக்கு 20 பெண்கள் வரதட்சணை கொடுமையினால கொலை செய்யப்படுகிறார்கள் அல்லது தற்கொலை செய்ய தூண்டப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு பத்திரிகை சொல்லுது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2021 பெண்கள் மீதான குற்றங்கள் 2421 பதிவாகி இருக்குதாம். அதுல வரதட்சணை கொடுமையினால ஏற்பட்ட உயிரிழப்புகள் வந்து 27ஆம். கணவர் அல்லது அவருடைய குடும்பத்தாரால பெண்கள் துன்புறுத்தப்பட்ட வழக்குகள் வந்து 875 அப்படின்னு சொல்லி ஒரு இணைய இதழ் சொல்றதாக பத்திரிகையில ஒரு செய்தி தரப்பட்டுள்ளது. இப்போ ஒரு வாரம் அல்லது 10 நாட்களுக்குள்ளாடியே நம்ம தமிழ்நாட்டிலேயே எத்தனை வரதட்சணை கொடுமை சார்ந்த கொலை அல்லது தற்கொலைகள் நடந்தாச்சு. ரிதன்யா, அது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயமாயிற்று. திருமணமான 78 நாட்கள்லேயே வரதட்சணை கொடுமையினாலேயும் இன்னும் பல கொடுமைகள்னாலேயும் அந்த பெண் வந்து தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார்கள். 500 பவுன் நகை கொடுப்பதாக பேசப்பட்டதாகவும் 300 பவுன் நகை கொடுத்ததாகவும் மீதி 200 பவுன் நகையும் வாங்கிட்டு வர சொல்லி அங்கே வரதட்சணை கொடுமை செய்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இது திருப்பூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம். இனி திருவள்ளூர் மாவட்டத்தில் திருமணமான 4வது நாளிலேயே லோகேஸ்வரி இங்க கூடிய அந்த புது பெண் அம்மா வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போயிருந்த நேரத்துல அங்க கழிவறையில தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக செய்தி வந்தது. அங்கேயும் வரதட்சணை கொடுமை தான். 10 பவுன் நகை கேட்டாங்களாம், இவங்க 5 பவுன் நகை தான் போட முடியும்னு சொல்லி 4 பவுன் நகை போட்டதாகவும் மீதி 1 பவுன் நகை பாக்கி இருக்கு, அதை நீ வாங்கிட்டு வா, சோஃபால உட்காரக்கூடாது, ஏசி வாங்கிட்டு வா.
கூடுதலாக நகை போடணும், மூத்த மருமக இவ்வளோ கொண்டு வந்திருக்கா, நீ குறைவா கொண்டு வந்திருக்கா, இப்படியெல்லாம் சொல்லி அங்கே வரதட்சணை கொடுமை நடந்ததாக அந்த 24 வயது பெண் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். இந்த வரதட்சணை கொடுமை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரான கவிதா என்ற பெண்ணையும் விட்டு வைக்கல. இந்த வரதட்சணை கொடுமை இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தையும் விட்டு வைக்கல. ஜெபிலா மேரி திருமணமாகி 6 மாதங்கள்லேயே வரதட்சணை கொடுமை தாங்க முடியாம தற்கொலை செய்ததா சொல்லப்படுது. அது இத்தனைக்கும் அவங்க பல வருடங்களாக காதலித்து திருமணம் செய்து கொண்டவங்களாம். 1.5 கோடி ரூபாய்க்கு மேல வரதட்சணை கொடுத்துருக்கதா சொல்றாங்க. இப்படி இந்த வரதட்சணையும் வரதட்சணை கொடுமைகளும் யாரையுமே விட்டு வைக்கல. கோடீஸ்வரர்களையும் விட்டு வைக்கல, கூலி தொழிலாளர்களையும் விட்டு வைக்கல, படித்தவங்களையும் விட்டு வைக்கல, படிக்காதவங்களையும் விட்டு வைக்கல. சட்டம் நல்லா தெரிஞ்சு அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத தெரிந்த நபர்களையும் விட்டு வைக்கல, அது தெரியாத பாமர மக்களையும் விட்டு வைக்கல, காதலித்தவர்களையும் விட்டு வைக்கல, அரேஞ்சு marriage பண்ணவர்களையும் விட்டு வைக்கல. இப்படி எல்லா பெண்களுக்குமே இந்த வரதட்சணை என்ற ஒரு சமூக பழக்கம் மிகப்பெரிய இடர்பாடாகவும் மிகப்பெரிய தீமையாகவும் இருக்குது. அவங்க உயிருக்கே உலை வைக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அப்ப அதை இன்னும் எதுக்கு தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறோங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதனால சொகுசையும் லாபத்தை அடைஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்க இதை மாற்றுறதுக்கு முயற்சி செய்யவே மாட்டாங்க. அப்போ பெண்கள், பாதிக்கப்படுகின்ற பெண்ணினம்தான் ஒன்று திரண்டு இதற்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்போ வரதட்சணையை எப்படி ஒழிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ சில விஷயங்களை நம்ம தடை செய்ய வேண்டியிருக்குது, சில விஷயங்களை நம்ம தவிர்த்து திருமணங்களை எளிமைப்படுத்த வேண்டியிருக்குது. சில விஷயம், அதாவது இந்த வரதட்சணைக்கு மாற்றா இன்னொரு விஷயத்தை நம்ம இந்த சமூகத்துல முன்வைக்க வேண்டியிருக்குது. தடை செய்யப்பட வேண்டியவை அப்படின்னு பார்க்கும்போது அரசு தடை செய்யணும். அதாவது ஆடம்பரமா, ரொம்ப டாம்பீகமா, ரொம்ப பிரம்மாண்ட அளவில் நடத்தக்கூடிய திருமணங்கள் எல்லாம் ஒளிப்பதிவு செய்து அதை ஒளிபரப்பு பண்ணுகிற சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்குறோம். சில சமூக வலைத்தளங்களில் அதை அப்படியே அந்த வீடியோக்களாக போட்டு பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சாதாரண மக்களுக்கு, ஓ நம்மளும் இப்படிலாம் செய்யணும், வீட்டை வித்தாவது பிள்ளைக்கு இவ்வளவு கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதை பார்த்துக்கூடிய பெண்களுக்கும் என்னுடைய திருமணமும் இவ்வளவு டாம்பிகமாக ஆடம்பரமாக நடக்கணும், பாருங்க அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன்லாம் வச்சு எவ்வளவு சிறப்பாக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, இதெல்லாம் நம்மளுக்கும் செய்யணும் இப்படிங்கக்கூடிய ஆசை அதை தூண்டி விடுது. அப்போ இது திருமணம்ங்கிறது இரண்டு மனங்கள் இணையிறது, இரண்டு குடும்பத்தார் இணையக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு புனிதமான ஒரு நிகழ்வு, ஒரு மகிழ்ச்சி பொங்கி வழியக்கூடிய ஒரு நிகழ்வு. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இப்படிப்பட்ட வீண் ஆடம்பரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த திருமணங்களே வந்து கேள்விக்குறியாகி நிறைய திருமணங்கள் சிதைந்து போகின்றன. அப்போ அதனால கட்டாயமாக இதை வந்து கவர்மெண்ட் வந்து இப்படி ஒளிபரப்பு செய்து மக்கள் மத்தியில் அதனுடைய ஆசையை, அவர்களுடைய ஆசையை தூண்டுவதை தடை செய்யணும். அதே போல் நிறைய டிவி சீரியல்லாம் பார்க்கும்போது எங்கெங்க இருந்தெல்லாமோ திருமணத்துக்கு தொடர்பான விழாக்களை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு வந்து எபிசோடுடைய எண்ணிக்கையே கூட்டணும், ரொம்ப கலர்ஃபுல்லாக காட்டணும், அப்படியே அது ஓடிட்டே இருக்கணும், அதுக்காக அவங்க செய்வாங்க. ஆனால் அது மக்கள் மத்தியில் எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்குது, அதனால பெண்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்புங்கிறத உணர்ந்து இந்த அரசு வந்து கட்டாயமாக இதை தடை செய்யணும். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் அதில் காட்டப்படுவதையெல்லாம் தடை செய்யணும். அடுத்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது இந்த இரண்டு வீட்டார், அதாவது ஆண்கள் பெண்கள் ரெண்டு வீட்டாருடைய மக்களுடைய மனங்கள் இருந்து அவர்கள் இதுக்கு ரெடி ஆகணும். சில விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ரெடி ஆகணும். ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது, ஆடம்பரங்களை தவிர்த்தல், வீண் செலவுகளை குறைத்தல், வெறும் நகைகளுக்குள்ள மட்டும் இல்லை, நகை மீதான மோகத்தை தவிர்த்தல். சொத்துரிமையில பெண்களுக்கு பங்கு உண்டு. இப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, இல்லை சொத்து வேண்டாம், அதை வித்து பிள்ளைக்கு நகையா போட்டுருங்க, எதுனாலும் உங்க பிள்ளைக்கு தானே கொடுப்பீங்க, நீங்க அதை சொத்தை வித்து நகையா போட்டுருங்கன்னு கேட்கறது. இவங்களாம் உடனே அதை வித்து நகையா கொடுத்துருவாங்க. இதெல்லாம் தவிர்க்கப்படணும். என்னைக்குமே பெண்களுக்கு சொத்துரிமையில் பங்கு உண்டு, சொத்துரிமை இருக்கு, சொத்தில் பங்கு உண்டு. அப்போ அவர்கள் அந்த அந்த பெண்ணுக்கு அந்த சொத்தை அப்படியே கொடுப்பது தான் அவர்களுக்கு வந்து ஒரு அதிகமான அந்த பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு செயலா இருக்க முடியும். இது முதல்லையும் நிறைய சொத்தெல்லாம் விற்று நகையை போடணும், அதுக்கு பிறகு இவங்க ரெண்டாவது எனக்கு அந்த சொத்துல பங்கு வேணும்னு சொல்லி கேஸ் போடுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட் நடத்துறது, அந்த மேக்கப், இப்போ ஒரு பெண்களை அழகு பதுமைகளாக அப்படியே வெளில காட்டுறது, காட்சி பொருளாக்குறது, இந்த விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கப்படணும். இது வல்ல திருமண வாழ்க்கைக்கு அடிப்படை தேவை. திருமண வாழ்க்கைக்கு அடிப்படை தேவை வந்து புரிதல், ரெண்டு பேரையும் ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பலன் கருதாத அன்பு செய்கின்ற நிலைக்கு அந்த மணமக்கள் ரெண்டு பேருமே தயாராகணும். அதுக்கு எல்லாரும் உதவி செய்யக்கூடிய விதத்துல இருக்கணும். என்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் அதுக்கு உதவி செய்யக்கூடியதா அது இருக்கணும். இது எல்லாமே ஒரு மாதிரி சடங்கு சம்பிரதாயங்கள், இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இனி அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வரதட்சணைக்கு ஒரு மாற்று நம்ம கட்டாயம் கண்டுபிடிக்கணும். நான் அறிந்தோ அறியாமலோ அது இன்னைக்கு ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. வரதட்சணை வாங்குறது, எவ்வளோ தந்தாங்க, இவ்வளோ கெத்து காட்டுறது மாதிரி, இப்படிப்பட்டதெல்லாம் நாங்கள் இவ்வளவு கொடுத்தோம் அல்லது இவ்வளவு என் பையனுக்கு தந்தாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு மாதிரி தேவையற்ற ஒரு டாம்பிகம் போல மாறிட்டு இருக்கு. அப்ப கட்டாயமா இதுக்கு ஒரு மாற்று வேணும் அப்படின்னு யோசிக்கப்போ எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, திருமணம் என்பது இரண்டு மனங்கள் இணைவது, நான் ஏற்கனவே சொன்னேன்.
திருமண பந்தத்தில் இணைவது வெறும் பெண் மட்டும் இல்லை, அப்படிதானே? ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் அந்த திருமண பந்தத்தை உருவாக்குகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு புது குடும்பத்தை உருவாக்குகிறாங்க. அதற்கு ஆகக்கூடிய செலவை அந்த ஆணின் குடும்பத்தாரும் பெண்ணின் குடும்பத்தாரும் ரெண்டு பேருமே சமமாக பகிர்ந்து கொண்டு அல்லது சம பங்கீடு செய்து அவர்கள் இந்த செலவு நீங்க செய்யுங்க, இந்த செலவை நாங்கள் செய்கிறோம், அல்லது மொத்தமாக இவ்வளோ ஆகுது, அதில் நீங்கள் இவ்வளோ ஷேர் பண்ணுங்க, நாங்கள் இவ்வளோ ஷேர் பண்ணுறோம், அப்படி அதை வந்து சமமாக பகிர்ந்து செய்யக்கூடிய ஒரு நிலை வர வேண்டும். அப்போ அது யாருக்குமே சுமையாக இருக்காது. பெண் வீட்டார் ஒன்றும் பணம் காய்க்கக்கூடிய மரம் ஒன்றும் அவங்க வீடுகளில் இல்லை. எப்போ நீ அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, திருமணம் முடிந்த பிறகும் அதை கொண்டா இதை கொண்டா அப்படின்னு சொல்லி அவங்களை நச்சரித்து தொல்லை கொடுத்து போதும்பா சாமி அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அவங்க வாழ்க்கையை விரக்தி ஆகக்கூடிய அளவுக்கு தள்ளப்படுறாங்க. இந்த நிலைமை மாறணும். அதே போல இந்த வரதட்சணைக்கு மாற்றாட்டு என்ன சொல்ல அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே புது குடும்பம்னு சொன்னல, அவர்களை தனியாக ரெண்டு பேரும் தனியாக வாழ்றதுக்கு ரெண்டு வீட்டாரும் அனுமதிக்கணும். இப்போ பெண் வந்து பெண் வீட்டில இருந்து பிரிந்து ஆண் வீட்டுக்கு வராங்க. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தனி குடித்தனம் செல்வதற்கு பெரியவர்கள் ஏற்பாடு செய்யணும். ஏன்னா திருமணமான புதிதில் வந்து அவர்கள் இருவரும் சேர்ந்து தனியாக, அவர்களுக்கு தனிமை தேவை. அதுக்கு நிறைய லட்சக்கணக்கில் செலவழித்து மலேசியா, சிங்கப்பூர் அப்படியெல்லாம் அப்படிப்பட்ட இடங்களுக்கு ஹனிமூனுக்கு போனாதான் அவங்க தனியாக இருப்பாங்க அப்படின்னு இல்லை. அவங்க தனியாக குடித்தனம் பண்ணாலே அவங்க தனியாக இருப்பதற்கும் அவர்களுக்கு இடையான அந்த நெருக்கம் அதிகரிப்பதற்கும் ஒருத்தரை ஒருத்தர் இன்னும் அதிகமாக புரிந்து கொள்வதற்குமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வாழ்க்கையில் உள்ள லாப நஷ்டங்கள் அவங்களுக்கு தெரிய வரும். வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும், நம்ம ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் இந்த திருமண வாழ்க்கையை நல்லபடியாக ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். அதனால அந்த புதிய குடும்பத்தில் வரக்கூடிய அந்த வேலைகளை ரெண்டு பேருமே சேர்ந்து செய்வது, இதுக்கெல்லாம் அவர்கள் பழக்கப்படுவாங்க. அந்த தனி குடித்தனத்திற்கு ஆகக்கூடிய செலவுகளை இரு வீட்டாரும் ஏற்றுக்கிடணும். ஏன்னா ஆணும் இருக்காங்க, பெண்ணும் இருக்காங்க, ரெண்டு வீட்டாரும் அதை வந்து ஏற்றுக்கிட்டு செய்யும்போது யாருக்கும் சுமை இல்லை. ரெண்டு பேருமே மகிழ்ச்சியோடு தங்கள் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வில் அக்கறை செலுத்தி அவர்கள் நல்ல ஒரு திருமண உறவில் நீடித்து இருக்க உதவி செய்ய முடியும். இது என்னுடைய கருத்து. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு செய்யுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.